ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று, இறுதி அத்தியாயம். கன்யாவின் வாயில் அடி பட் பட் என்று விழுந்தது. பாவனாவே அதிர்ந்துதான் போனாள். விடுங்கம்மா என்று வந்து தடுத்தாள் பவானி. ஆமாம், கல்யாணிதான் கன்யாவை அடித்தார். இதோ பாருடி, என் பிள்ளைகளை பிரிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், கொன்னுடுவேன் என்றார். நாளை காலையில் எங்கள் கூட வர்ற இல்லையா? என் பேரன் பேத்திய நான் தானே எப் இப்போவும் வளர்க்குறேன். நீ டைவோர்ஸ் வாங்கிக்கிட்டு உன் அம்மா வீட்டுக்கே போயிடு. எனக்கு மருமகள் எல்லாம் தேவையே இல்லை, பிள்ளைகளும் பேரன் பேத்தியும் போதும் என்றவர் போய்விட்டார். நாட்கள் மாதங்கள் உருண்டு ஓடியது. இன்று காலையில் அந்த பெரிய மாளிகை மாளிகையில் விழா கோலம் பூண்டு இருந்தது. உறவினர்கள் வந்து கூடினார்கள். கல்யாணி பரபரவென மகள்களிடம் வேலை சொல்லிக்கொண்டு இருந்தார். கன்யா சோஃபாவில் அமர்ந்தபடி எனக்கென்ன என்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். வீட்டைத்தான். அவள் இந்த வீட்டை விட்டு போய் ஐந்து மாதங்கள் ஆகிவிட்டது. சித்தார்த்தின் பகுதியும் கீழே வீடும் சற்று எல்லா பகுதியும் புதுப்பிக்கப்பட்டு புது மாடலாக இருந்தது. குழந்தை பிறக்கப் போவதால் அதற்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைத்தான் சித்தார்த். தஸ்வின் கன்யா இருந்த பகுதி முழுவதுமாக இடித்து நிஷுவின் தனி பகுதியாக அவளுக்கு பிடித்த மாதிரி கட்டி இன்டீரியர் பண்ணியிருந்தான் சித்தார்த். முன்பை விட வீடு இப்போது எழில் கொஞ்சியது. போன மாதம் வீட்டு வேலை முடிந்து சித்தார்த் நியந்தனா இங்கே வந்துவிட்டார்கள். பவானி பாவனா மூலம் நடந்ததை அறிந்த இந்திரா பெருமாள் மருமகனிடம் தாங்கள் அவசரப்பட்டு விட்டோம் என்று மன்னிப்பு கேட்க தடுத்த சித்தார்த் தன்மேலும் தப்பு இருக்கு என்று ஒத்துக்கொண்டான். நியந்தனாவை நன்றாக கவனித்து கொண்டான். ஆனால் வெளிப்படையா எதை பற்றியும் பேசவில்லை. அந்த வீட்டிற்கு அடிக்கடி இந்திரா வந்து தங்கினார். பெருமாளும் சிந்தனாவும் வந்து போனார்கள். நிஷு அப்பாவிடம் நான் ஹாஸ்டலில் இருந்துக்கிறேன் என்றாள். முடியாது என்று மறுத்துவிட்டான். பாவம், அத்தைக்கும் பிள்ளைகளுக்கும் வந்து போக முடியுமா என்று கேட்க, அப்ப நீ எங்க வீட்டிலேயே இரு என்றாள் பவித்ரா. வந்தனாவும் வற்புறுத்த சரி என்றாள். சித்தார்த்து தான் பவானியின் கணவனிடம் சங்கடமாக பேச, நல்ல முடிவு எடுத்திருக்க நிஷு ம நல்ல முடிவு எடுத்திருக்கு நிஷு நிஷு மச்சான், என் பிழைப்பில் மண்ணள்ளி போடாதீங்க என என் தங்கை மகளுக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அதே தான் நிஷுவுக்கும். இன்னும் மூன்று வருடம்தான். அப்புறம் அதன் பிறகு கல்லூரி படிப்பிற்கு வெளியூருக்குத்தான் போவார்கள். அதுவரை இங்கே இருக்கட்டும் என்றான். அதன்படி வாரம் முழுவதும் மதுரையில் பவானி வீட்டில் இருந்து பள்ளிக்கூடம் போய்விட்டு பிள்ளைகள் வார இறுதியில் ஊருக்கு வந்து விடுவார்கள். இப்போது நியந்தனாவும் நிஷுவும் ஓரளவு நன்றாகவே பேசிக்கொண்டார்கள். இந்திராவும் நிஷுவும் சிந்தனாவும் நன்றாக பேசி பழகினார்கள். இந்திரா எப்போதுமே பெருந்தன்மையானவர். நிஷுவிடம் மிகவும் பிரியமாக இருந்தார். வார இறுதியில் சித்தார்த்து தான் தனிமைப்பட்டு போவான். மற்றபடி அங்கே பெண்கள் ராஜ்யம்தான். நியந்தனா எது செய்தாலும் எல்லா பெண்களுக்கும் ஒன்றாகத்தான் செய்தாள். கன்யாதான் மனமே இல்லாமல் பழைய வீட்டிற்கு போனாள். இந்த வீட்டில் இருந்த அந்த பெரிய வீடு இந்த வீட்டில் இருந்தவளுக்கு அந்த பெரிய வீடு குடிசையாகத்தான் தெரிந்தது. அவளும் கணவனிடம் அடம் பிடித்து பார்த்தாள். ஒன்றும் நடக்கலை. வேறு வழி இன்றி விட்டுவிட்டாள். இப்போது தஸ்வினின் சம்பளமும் கல்யாணியிடம் போய்விட்டது. தஸ்வினின் சம்பளத்தில் தான் கல்யாணி குடும்பம் நடத்தினார். சமையல் மாமியார் மருமகள் தான் செய்தார்கள். வீட்டு வேலைக்கு மட்டும் ஆள் வைத்தார்கள். முருகவேல் பொன்னம்மா நியந்தனா கூட இருந்து விட்டார். பொன்னம்மா நியந்தனா கூட இருந்து விட்டார். என்னதான் பொன்னம்மா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு பிடித்ததை நியந்தனாதான் வார இறுதியில் செய்து கொடுப்பாள். சிந்தனா பிளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்து விட்டாள். சித்தார்த் அவளை டாக்டருக்கு படிக்க வைத்தான். இந்திரா பெருமாள் வேண்டாம் என்று மறுத்தபோது பிடிவாதமாக அவனே படிக்க வைக்கிறான். இப்போதுதான் கல்லூரிக்கு போகிறாள். அனைவரும் வந்துவிட மனையில் அமர வைத்து நியந்தனாவிற்கு வளைகாப்பு நடந்தது. இப்போது சித்தார்த் மாமனாருக்கு டீலர்ஷிப் எடுத்து கொடுத்தான். அதனால் இப்போது பெருமாளுக்கு நல்ல வருமானம் வந்தது. அவரே மகளுக்கு சீர் செய்தார். அவளே அவரே மகளுக்கு சீர் செய்தார். வயதுக்கு வந்த பெண்ணை வைத்துக்கொண்டு வளைகாப்பு வேண்டாம் என்று நியந்தனா எவ்வளவு மறுத்தும் சித்தார்த் கேட்கலை. மனைவியின் மனநிலை புரிந்தவன். இந்த ஒரு குழந்தைக்கு மேல் அவள் பெற்றுக்கொள்ள மாட்டாள். ஏனென்றால் அடுத்த குழந்தை பிறக்கும்போது நிஷுவிற்கு பதினெட்டு வயதிற்கு மேல் ஆகிவிடும். எனவே இந்த ஒரு குழந்தைக்காகவாவது எல்லா முறையும் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டான். அவளுக்கும் ஆசை இருக்கும் தானே என்றுதான் ரொம்ப கிராண்டாக வளைகாப்பு செய்தான். மனைவிக்கு வைர வளையல் போட்டான். நிஷு சந்தோஷமாக பவி வந்தனா கூட வளைய வந்தாள். சிந்தனா சிந்தனாதான் நான் அங்கே இல்லையே என்று வருத்தப்பட்டாள். எந்த வீட்டு வாசலில் உரிமை இல்லை என்று அடித்து விரட்டப்பட்டாலோ அந்த வீட்டிலேயே அவள்தான் இந்த வீட்டு மகாராணி என்று உணர வைத்தான் சித்தார்த். வாயால் அவன் அவளிடம் மன்னிப்போ ஆறுதலோ சொன்னதே இல்லை. செய்கையால் தான் அவளுக்கும் மற்ற உறவுகளுக்கும் புரிய வைத்தான். விசேஷத்துக்கு வந்த அனைவருக்கும் அழகான வெள்ளி டம்ளர் நினைவு பரிசாக கொடுத்தார்கள். வழக்கம்போல் கன்யா மாதிரி சந்தனாவும் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு தன் பிள்ளையை மடியில் வைத்தபடி இருந்தாள். அவளுக்கு அவள் குறை. அவளுக்கு வளைகாப்பு செய்ய சொல்லி அடம்பிடித்தாள். நியந்தனா வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருக்கும் போது எப்படி செய்வது?
இந்த நேரத்தில் ஊரை கூட்டி செய்ய முடியாது, வசதியும் இல்லை. அவள் மாமியார் அவள் மாமியாருக்கும் இவளுக்கு செய்ய இஷ்டமில்லை. ஆனால் விடுவாளா சந்தனா? அடம் பிடித்து செய்ய வைத்தாள். நியந்தனாதான் அப்பாவை கடன் வாங்கச் சொல்லி எளிமையாக செய்ய வைத்தாள். அந்த கடனை அடைக்கத்தான் நாள் பூரா தைத்தாள். இவள் வாழ்க்கை இனி அவ்வளவுதான் என்று இவள் நினைத்திருக்க, இதோ அவள் புருஷன் திரும்ப அவளை இந்த பெரிய மாளிகையின் மகாராணி ஆக்கிவிட்டான். என்ன கன்யா, வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா இருந்திருந்தா மாளிகை மாதிரி வீடு, வெளிநாட்டுக்கார் என்று எப்போதும் போல கெத்தா இருந்திருக்கலாம். தனாவே வீட்டை விட்டு விரட்டுறேன் தனாவை வீட்டை விட்டு விரட்டுறேன் என்று இப்ப இங்கே வந்து தங்கக்கூட முடியாத நிலைமை உனக்கு. ஆமாம், நேற்றே இங்கே வர ஆமாம் நேற்றே இங்கே வர கிளம்பினாள் கன்யா. ஆனால் மாமியாரும் கணவனும் அதெல்லாம் வேணாம், நாளைக்கு காலையில் போயிட்டு ரெண்டு மணி நேரத்தில் திரும்ப வந்துடலாம் என்றார்கள். ஐந்து மாதங்களுக்கு முன்பு அவள் சுதந்திரமாக நடமாடிய வீடு இப்போது மாடிக்கு ஏறினால் கூட நாத்தனார்கள் ஏன் எதுக்கு கீழே கெஸ்ட் ரூமுக்கு போங்க என்று சொல் தள்ளிவிட்டார்கள். எல்லாம் என் தலைவிதி என்று நொந்து கொண்டாள் நியந்தனா. வாங்க என்று வரவேற்றதோடு சரி, அவளிடம் பேசவே இல்லை. அவள் அம்மாவும் பேசலை. இந்த ஐந்து மாதத்தில் நியந்தனாவும் சித்தார்த்தும் கணவன் மனைவியா பேசிக்கலை என்றாலும் சண்டை போடாமல் இல்லை. அரண்யா வீட்டை விட்டு போய் பதினைந்து நாளில் இந்திரா மூலம் அவள் கேள்விப்பட்ட விஷயம் திக்கென்று இருந்தது. அரண்யா அந்த இரவு நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போய் பஸ்ஸிற்காக காத்திருந்த போது அவள் மட்டும் அவள் மட்டும் தனியா காரில் லிஃப்ட் கேட்க கிராஸ் பண்ணிய போது எதிர்பாராத விதமாக ஒரு கார் வந்து அவள் மேல் மோதி ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது. அந்த கார்காரனே தூக்கி போய் அரசு பொது மருத்துவமனையில் அட்மிட் செய்துவிட்டு போய்விட்டான். அரண்யாவின் ஒரு கால் முழங்காலுக்கு மேல் கட்டாகிவிட்டது. இப்போது ஊன்றுகோல் உதவியால் தான் நடக்கிறாள். யார் மூலமாகவோ கேள்விப்பட்ட இந்திரா தனாவிடம் சொல்ல அவள் கணவனிடம் அவளை நல்ல மருத்துவமனையில் சேர்த்து வைத்தியம் பார்க்க சொன்னாள். அவன் காதில் கூட வாங்கலை. அவள் கெஞ்சி கேட்டதற்கு அவளை காரை விட்டு காலை ஒடிக்க சொன்னதே நான் தாண்டி என்றான். அவ்வளவுதான். அதன் பிறகு ஒரு மாதம் அவனை கண்டாலே பயந்தாள். அப்ப என்னையும் ஒரு நாள் உங்க சொல் பேச்சு கேட்காட்டி இப்படித்தான் செய்வீங்களா என்றாள். எனக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை நீ கொடுக்க மாட்டாய். கொடுத்தால் நான் என் பிள்ளைகளுக்காக அதையும் செய்வேன் என்றான் இறுகிய முகத்துடன். ஆனால் மனதிற்குள் அவளை மட்டும் நான் அப்படியே விட்டிருந்தா திரும்ப போய் எவன் கூடயோ கூத்தடிப்பா. அந்த சிவாவை மிரட்டி இவளுடைய படத்தை வாங்கி தீயிட்டு கொளுத்தி அவனுக்கு சரியான பாடம் புகட்டி விட்டான். அரசு மருத்துவமனையில் கண்விழித்த அரண்யா தனக்கு கால் இல்லை என்றதும் ஸ்ரேயா மூலமாக சித்தார்த்தை தான் பணத்திற்காக தேடினாள். ஆனால் சித்தார்த் ஒரு ஆள் மூலமாக ஸ்ரேயாவிடம், இந்த மாதிரி அரண்யாவிற்கு நடக்கிறதுக்கு சித்தார்த்து தான் காரணம், நீ இங்கே இருந்தால் உனக்கும் இதே கதிதான் என்று சொல்ல அரண்யாவிடம் சொல்லாமல் கொள்ளாமல் ஸ்ரேயா ஊரை விட்டே ஓடிவிட்டாள். அரண்யா நன்றாக குணமான பிறகு ஒரு நர்ஸ் மூலம் சித்தார்த்து நன்கொடை கொடுக்கும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பப்பட்டாள். ஒற்றை காலை இழந்து அடுத்தவர் துணை இல்லாமல் அவளால் எங்கேயும் போக முடியாது. அப்படியும் அந்த இல்லத்தில் அவள் மறைமுகமாக சித்தார்த்தி அப்படியும் அந்த இல்லத்தில் அவள் மறைமுகமாக சித்தார்த்தினால் சிறை வைக்கப்பட்டாள். அவளுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் இல்லத்தில் செய்து கொடுத்தார்கள். நியந்தனா, இந்த பாவம் நம்மளை சும்மா விடாதுங்க என்றாள். இருக்கட்டும் என்றான். அரண்யா திரும்ப போய் தவறாக நடப்பாள். நாளைக்கு என் மகளை திருமணம் செய்கிறவன் அவள் தாயை பற்றி தோண்டி துருவுவான். அசிங்கம். அந்த தப்பை செய்யாதே என்று எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கி கொண்டு அதே தப்பைத்தான் அவள் பகிரங்கமாக செய்வாள். இப்போ ஒன்றும் அவள் முதியோர் இல்லத்தில் திருந்தி வாழலை, வேறு வழியின்றி இருக்கிறாள். அவளை உயிரோடு விட்டு வைத்திருப்பதே ஒரு காலத்தில் சில மாதங்கள் அவள்தான் அவன் உலகம் என்று இருந்தான். அந்த ஒரு நினைவுக்காகத்தான். தனாவும் சும்மா இல்லை. தாய் தந்தை மூலம் அரண்யாவை பற்றி விசாரித்து கணவன்தான் அவளை அங்கே கொண்டு போய் சிறை வைத்து இருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள். பத்து வருடங்களுக்கு பிறகு பத்து ஏக்கர் இடத்தை வளைத்து திருமண மகால் போன்ற செட் போடப்பட்டு இருந்தது. பலவித உணவுகள், சாப்பாட்டு கூடம் தனியாக ஸ்டார் ஹோட்டல் தரத்தில் அலங்காரத்தில் ஈர்த்தது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் களை கட்டியது. பின்னே சித்தார்த் நியந்தனாவின் மகள் நிஷுவிற்கும் பிரபல தொழில் அதிபர் விக்ரமிற்கும் இன்று திருமணம். மாப்பிள்ளைக்கு வைர ச வைர செயின், மோதிரம், வைர கை செயின், பொன்னால் ஆன மாலை அனைத்தும் போட்டான் மச்சான். பத்து வயது அரவிந்த் சித்தார்த். அப்படியே அப்பாவை போல உருவத்திலும் கம்பீரத்திலும் இருந்தான் பத்து வயது மகன். தம்பி என்றால் போதும் நிஷுவிற்கு அத்தனை பிரியம். அரவிந்த் யாரையுமே சட்டை செய்ய மாட்டான். அக்கா சொன்னால் மறு பேச்சு இல்லை. சித்தார்த் மகளின் திருமணத்தின் போது தன் மொத்த சொத்தையும் இரண்டாக பிரித்து மகனுக்கும் மகளுக்கும் கொடுத்து விட்டான். ஆடம்பரமாக ஊரே வாயில் விரல் விரல் வைக்கும்படி தன் மகளுக்கு திருமணம் செய்தான். மகள் டாக்டருக்கு படித்தாள். அதனால் சொந்தமாக ஒரு மருத்துவமனையும் கட்டி கொண்டு இருக்கிறான். இந்த திருமணத்தில் அத்தைகள் இருவரும் சந்தோஷமாக வளைய வந்தார்கள். கல்யாணியும் இந்திராவும் வீட்டின் பெரியவர்களாக அமர்ந்து சின்னவர்களுக்கு உத்தரவிட்டு கொண்டு இருந்தார்கள். கன்யா இப்போதும் ஓரமாக அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். அவளால் இப்ப கூட நம்ப முடியலை. இந்த சித்தார்த் எப்படி மாறிவிட்டார்? வெளியே அதே கம்பீரமும் ஆளுமையும் தான், ஆனால் வீட்டிற்குள் அப்படியே மாறிவிட்டான். அந்த வீட்டில் அந்த வீட்டில் மனைவி மகள் மகன் வைத்ததுதான் சட்டம். அவனுக்கு அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு. நியந்தனா எப்போதும் கணவன் மேல் காதலோடு இருப்பவள். கன்யாவை அறவே வெறுத்த சித்தார்த் தம்பியையும் தம்பி பிள்ளைகளையும் ஆதரித்தான். காரணம் நியந்தனாதான். அவளுக்கு மாமியார் மேலும் கன்யா மேலும் கோபம் இருந்தாலும் குடும்பத்தில் விட்டு கொடுக்கலை. ஆனால் சித்தார்த் அவள் கண் பார்த்தால் அதை செய்து விடுவான். ஐந்து வருடங்கள் முதியோர் இல்லத்தில் இருந்த அரண்யா நோய்வாய்ப்பட்டதும் தனியாக ஒரு வீட்டில் அவளை நர்ஸ் வைத்து இன்று வரை பராமரிப்பது நியந்தனாதான். அவளின் இந்த குணம்தான் நிஷுவை அவளை அம்மா என்று வாய் நிறைய கூப்பிட வைத்தது. பல வருடங்கள் அவள் நியந்தனாவை எந்த உறவு முறையும் சொல்லி கூப்பிட்டது இல்லை. ஆனால் சித்தார்த் நிஷுவுக்கு சித்தார்த் நிஷு இருவரும் வேண்டாம் என்று ஒதுக்கிய அரண்யாவை அவள் ஆதரித்தாள். நிஷுவின் அம்மா என்று சம்மந்தி வீட்டிலும் சொன்னாள். படுத்த படுக்கையாக இருக்கும் தாயை நிஷு பொறுப்பில் வழிகாட்டலில்தான் பராமரித்தாள். இதோ செல்வ மகள் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு போய்விட்டாள். சிந்தனா தன் சிந்தனா தன் கணவன் டாக்டர் விக்னேஷ் மகன் மகளுடன் வந்து அக்காவிற்கு உதவினாள். எல்லா உறவுகளுடனும் ஒரு நிதானத்துடன் உறவாடினாள் நியந்தனா. அரவிந்த் கல்யாணி முருகவேல் கூட அவர்கள் அறையில் தங்கினான். ஆமாம், இப்போது பேரன் மேல் உள்ள பாசத்தில் பெரியவர்கள் இங்கே வந்து விட்டார்கள். தஸ்வின் மகனும் மகளும் கல்லூரி படிப்பிற்கு வெளியூர் போய்விட்டதால் இந்த பேரன் இந்த பேரனுக்காக இங்கே இருக்க கூட அவன் கூட இருக்கிறார்கள். இரவு பாலுடன் நியந்தனா தங்களின் அறைக்குள் நுழைய, வாடி இவ்வளவு நேரமா என்று கடுப்படித்தவனை பார்த்தவள், என்ன பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதித்த மாதிரி ஆடுறீங்க, அடுத்த வருஷம் பேரனோ பேத்தியோ பிறந்துருவாக என்றாள் என்றாள் மென் புன்னகையுடன் தனா. அதனால என்னடி, என் ஆயுள் ரேகை தேயும் வரை நான் உன்னை என் கைகளுக்குள் வைத்திருப்பேன் என்றவன் அவளை இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டு, கல்யாணம் நிச்சயமான நாலு மாதமா வேலை வேலைன்னு என்னை பக்கத்துல கூட வரவிடலடி நீ, இனி என்னால் பொறுக்க முடியாது என்றவன், ம் ஆரம்பி என்றான். சி, என்னால் முடியாது என்றாள் தனா வெட்கத்துடன். நீ சொன்னா நான் விட்டுடுவேனா என்று அந்த என்றான் அந்த பிடிவாதக்காரன். வழக்கம் போல் அவளை அவ அவ வழக்கம் போல் அவனை அடித்தவள் அவன் கற்றுக் கொடுத்த பாடத்தை அவனிடம் ஒப்புவிக்கும் மாணவியாய் செயல்பட, அவன் நீ சரியா செய்யலை என அவளை திரும்ப திரும்ப செய்ய வைக்க, போடா திருடா என்று அவளும் அவனிடம் தன் தேடலை தொடங்க, அது எப்ப அவன் கண்ட்ரோலில் போனதோ இருவரும் இருவரில் இருவரும் ஒருவரில் ஒருவர் தேடி களைத்தார்கள். இப்பவும் கணவனிடம் டைவோர்ஸ் ஆனதை ஏன் முதலிலேயே சொல்லலை என்று சண்டை போடுவாள். அப்பா தங்கச்சிகளுக்கு தெரிஞ்சா உடனே கல்யாணம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நான் யார்கிட்டையும் டைவோர்ஸ் வாங்கினதை சொல்லலை. நீ கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன், நீ கேட்கல எனக்கு அந்த கோபம் என்றான். அவள் மேல் காதல் இல்லை, ஆசை, அன்பு இல்லை என்று எவ்வளவு சொன்னானோ அதற்கு நேர் எதிராக இப்போது மனைவி மீது மையலாகவும் காதலாகவும் இருந்தான். தங்கைகள் கூட அண்ணன் பழைய காதல் கணவனா வந்துட்டார் என்பார்கள். மனைவியை இழுத்து உச்சி முகர்ந்த சித்தார்த், உன்னை உன்னுடைய கனவுக்குள் கூட நான் காவல் இருப்பேண்டி, யாரையும் உன்னை அருகில் கூட உன் அருகில் யாரையும் வரவிட மாட்டேன் என்றபடி அவளை தனக்குள் இறுக்கி கொண்டான். அவள் இதே புரிதலுடன் அவர்கள் நீடூடி வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்த கண்மணி. நன்றி.